அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, இன்றைய தினம் மாசி மாத தேய்பிறை ஏகாதேசி. இந்த நாளில் வரக்கூடிய ஏகாதேசியை ஷட்திலா ஏகாதேசின்னு சொல்லுவாங்க. இந்த ஷட்திலா ஏகாதேசியோட சிறப்பு அம்சங்களும் இன்று நாம் சொல்ல வேண்டிய அற்புதமான மந்திரங்கள் பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மாசி மாதத்தில் வர சிவராத்திரி தான் ரொம்ப விசேஷம்னு நினச்சிட்ருப்போம். ஆனால் மாசி மாதம்ங்கிறது சிவபெருமானுக்கு மட்டும் உரிய மாதம் அப்படி கிடையாதுங்க. அது பெருமாளுக்கு உரிய மாதமாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதம் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி ரெண்டுமே ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு ஏகாதசி. இந்த ரெண்டு ஏகாதசிலையுமே விரதம் இருந்து பெருமாளை யார் ஒருத்தவங்க வழிபடுறாங்களோ அவங்களுக்கு நிச்சயம் வைகுண்டத்தில் இடம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்பேற்பட்ட இந்த ஏகாதசியை அன்றைய தினம் நம்ம வந்து நம்ம பொருளாதாரத்தில் மேன்மேலும் உயரத்துக்கும் நம்ம கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவரத்துக்கும் செய்ய வேண்டிய அற்புதமான ஒரு வழிபாடும் சொல்ல வேண்டிய மந்திரங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி வரக்கூடிய ஏகாதசி, அதாவது தேய்பிரையில் வரக்கூடிய இந்த ஏகாதசியை ஷட்திலா ஏகாதசின்னு சொல்லுவாங்க. இந்த ஏகாதசி அன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்து இந்த காவேரி அது மாதிரி புண்ணிய நீராடிட்டு வருவாங்க. அப்போ அது மாதிரிலாம் தானமாக கொடுத்தா செஞ்ச பாவங்கள் எல்லாமே தீரும், புண்ணியங்கள் சேருங்கிறது ஒரு ஐதீகம். உங்களுடைய வாழ்க்கையில் வறுமையெல்லாம் நீங்குங்கிறது ஒரு ஐதீகமாக சொல்லப்பட்டிருக்கு. இதை ஆண்கள் பெண்கள் எல்லாருமே செய்யலாம். இது மாதிரி நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் கரைஞ்சு போக, நம்முடைய பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள், நம்முடைய வறுமையெல்லாம் நீங்கணுன்ட்டு இந்த தேய்பிறை ஏகாதசி அன்னைக்கு பெருமாளை நினச்சி வீட்டில் இருந்தபடி விரதம், நிறைய பேர் ஏகாதசி அன்னைக்கு விரதம் எடுப்பாங்க. ஆனால் ஒரு சிலரால் ஆஃபீஸ்லாம் போகக்கூடியவங்களால் ஏகாதசி அன்னைக்கு விரதம்லாம் இருக்க முடியாது. அப்படிப்பட்டவங்க இன்றைக்கி சாயங்காலம் 6 மணிக்கு மேலே ஒரு பூஜை அறையில் நீங்கள் ஒரு சிறப்பான ஒரு விளக்கை ஏற்றணும். நீங்கள் உங்கள் பூஜை அறையில் உங்களுக்கு கண்டிப்பாக பெருமாள் படம் இருக்கும், மகாலட்சுமி தாயார் படமும் இருக்கும். அந்த படத்துக்கு உங்களால் என்ன என்ன பூக்கள் முடியுமோ அந்த பூக்களால் நீங்கள் இன்றைக்கி அலங்காரம் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக பச்சை துளசி இல்லாட்டி கிருஷ்ண துளசின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எந்த துளசி கிடச்சாலும் பரவாயில்ல, அந்த துளசி இலையால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஒரு தாம்பூல தட்டு எடுத்து அதை ஃபுல்லாக 2 துளசி, எந்த துளசி உங்களுக்கு கிடைக்குதோ அந்த துளசியை ஃபுல்லாக பரப்பிட்டு அதுக்கு நடுவில் அகல் விளக்கு ஒன்றே ஒன்று வச்சுட்டு சுத்தமான ஒரு பசுனை ஊற்றி ரெண்டே ரெண்டு ஏலக்காய் மட்டும் அதில் போட்டு பஞ்சுத்திரி போட்டு ஒரு விளக்கு மட்டும் ஏற்றிட்டு அந்த விளக்கோட முன்னாடி உட்காந்து நீங்கள் பெருமாள் கிட்ட உங்களுக்கு என்ன வரம் வேணாலும் நீங்கள் கேட்கலாங்க. அப்போ அந்த ஏற்றி வச்சுருக்க அந்த அகல் விளக்கோட வெளிச்சமானது அந்த இலைகள்லாம் சுற்றில இந்த வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா துளசி இலை, அது மேலே படுறப்ப உங்களை சுற்றி நேர்மறை ஆற்றல்கள் அதிகமாக நிறைஞ்சிருக்கும். அதாவது பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் நிறைய இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் பெருமாள் கிட்ட என்ன கேட்டாலும் உங்களுக்கு உடனே கிடைக்குங்க. மனம் உருகி உங்களுக்கு காசு பணங்கள் செல்வ வளங்கள் இல்லை குடும்ப பிரச்சனைகள் என்ன விஷயங்கள் எது வேணாலும் கேட்கலாம். இந்த மாதிரி ஒரு நேரத்தில் இந்த ஷட்திலா ஏகாதசி அன்னைக்கு இது மாதிரி நீங்கள் ஒரு தாம்பாளத்தில் நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு அகல் தீபம் இந்த ஏற்றுறீங்க பார்த்தீங்களா, இந்த ஒரு பரிகார விளக்குங்கிறது அவ்வளோ ஒரு புண்ணியங்கள், அவ்வளோ ஒரு செல்வ வளர்த்தி கொடுக்குங்கிறது ஒரு ஐதீகம். இந்த பூஜையில் பெருமாளுக்கு உகந்ததாக ஒரு அவல் பாயசம் நைவேத்தியம் பண்ணலாம். இல்லை எங்கள் கிட்ட அவல் பாயசம் இல்லாட்டி உங்கள் கிட்ட என்ன ஒரு கல்கண்டு இருந்தால் கூட போதும், சுவாமிக்கு நீங்கள் நிவேதனமாக பண்ணி தூப தீப ஆராதனை இதெல்லாம் காமிச்சு உங்களுடைய பூஜையை இது பண்ணிக்கோங்க. இந்த நேரத்தில் நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு இன்னொரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை இப்போ பார்க்கலாம். இந்த பெருமாளோட மந்திரத்தை நீங்கள் இன்றைக்கி ஃபுல்லாக சொல்லலாங்க. ஆனால் வண்டியில் வாகனத்தில் பயணம் செஞ்சுட்டு இருக்கப்ப மட்டும் நீங்கள் சொல்லக்கூடாது. அதே மாதிரி பெண்களுடைய மாத விளக்கு அந்த நேரத்தில் நீங்கள் கண்டிப்பாக சொல்லக்கூடாதுங்க. அப்பேற்பட்ட என்ன மந்திரம் நீங்கள் கேட்டிங்கன்னா, ஓம் ஸ்ரீ ஹரி விஷ்ணு ஹரி ஓம், ஓம் ஸ்ரீ ஹரி விஷ்ணு ஹரி ஓம். இந்த மந்திரத்தை இன்றைக்கி தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு 11 தடவை சொல்லுங்கள். இது முடிச்சுட்டு அந்த நிவேதனமாக நீங்கள் என்ன சுவாமிக்கு பண்ணீங்களோ அதை நீங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே சாப்பிடலாம். இதே மாதிரி இந்த மந்திரங்கள் நீங்கள் சொல்ல சொல்ல பெருமாளுடைய அனுகிரகம், பரிபூர்ண அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய குடும்பமும் நல்ல ஒரு பொருளாதார நிலைமையில் நல்ல முன்னுக்கு வருங்கிறது ஒரு ஐதீகம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்க இதை பார்த்து கண்டிப்பாக பலன் அடைஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயம் அந்த புண்ணியங்களும் உங்களை தாங்க போய் சேரும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நம்ம சேனலில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு, உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு தேவைங்க. நன்றி.